மேஷம், நீங்கள் தனிமையில் இருக்க விரும்புவீர்கள். சக பணியாளர்களிடம் உங்களது நிபுணத்துவத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தினால் ஆதாயம் பெறலாம். ரிஷபம், இன்று திட்டமிட்டபடி கவனத்துடன் நடைமுறைக்கு ஏற்ற வகையில் செயல்படுவீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிறந்த வழிகளை கடைபிடிப்பீர்கள். இன்று ஒரு சிறந்த வல்லுநர் போல் செயல்பட்டு அனைத்து பணிகளையும் நிறைவு செய்வீர்கள். மிதுனம், இன்று வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் குதூகலம் நிலவும். குழந்தைகளுடன் அதிக நேரத்தை செலவிட்டு வீட்டை அலங்கரிப்பதற்கான வேலையில் ஈடுபடுவீர்கள். வீட்டில் நெடுநாட்களாக தீர்க்கப்படாமல் இருந்த விஷயங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். கடகம், காதல் துணையுடன் கடைகளுக்கு சென்று அவர்களுக்கு பிடித்ததை வாங்கி கொடுக்க பணம் செலவழிப்பீர்கள். உங்களது முயற்சியைக் கண்டு மகிழும் உங்கள் காதல் துணையும் அதைவிட 10 மடங்கு அதிகமாக உங்களுக்கு பரிசையும் அன்பையும் வழங்குவார்கள். சிம்மம், இன்று உங்களுக்கு சிறந்த நாளாக இல்லாமல் இருக்கலாம். அதனால் சிறிது சோர்வாக உணர்வீர்கள். எனினும் முடிந்தவரை திறமையாக பணியாற்றவும். கடின உழைப்புக்கு எப்போதும் பலனுண்டு. மனதிற்கு பிடித்த ஒருவரை சந்திப்பீர்கள். பொதுவாக இந்த நாள் ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கன்னி, உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை பார்த்து வியந்து ஊக்கம் பெறுவார்கள். உங்கள் அறிவாற்றலும் அனைவரையும் அனுசரித்து செயல்படும் திறனும் அனைவரையும் கவரும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. இன்று குடும்பத்தினருடன் நல்ல நிலையில் நேரம் செலவழிப்பீர்கள். குடும்ப பொறுப்புகள் மற்றும் விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தவும். துலாம், இன்று எதிர்பாராத வகையில் பாதிப்புகள் உண்டாகும் சாத்தியம் உள்ளது. எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் அமைதியாக இருக்கவும். சவாலை எதிர்கொண்டால் முடிவில் உங்களுக்கு சாதகமாக விஷயங்கள் மாறும் வாய்ப்புள்ளது. வேலைப்பளு அதிகம் இருந்தாலும் மாலையில் சந்தோஷமாக இருப்பீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரை காதல் துணையுடன் நல்ல வகையில் நேரம் செலவிடுவீர்கள். விருச்சிகம், வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. இன்று இது அது போன்ற ஒரு நாளாக இருக்கும். வர்த்தகத்தில் போட்டி நிறைந்த நிலையில் அதை கையாளும் உத்திகளை கற்றுக்கொள்வீர்கள். உங்களது திறமையின் காரணமாக சிலர் பொறாமைப்பட்டாலும் இது எதுவும் உங்களை பாதிக்காது. தவறுகள் மனித இயல்பு என்பதால் தவறு செய்தால் கவலை கொள்ள வேண்டாம். தனுசு, வாடிக்கையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களின் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்வதில் நேரம் அதிகம் செலவாகும். உங்களது பொறுமையான குணத்தினால் மற்றவர்கள் கூறும் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கவனமாக கேட்பீர்கள். இன்று ஆக்கப்பூர்வமான நாள். மகரம், உங்களுக்கு பொருத்தமான துணையை கண்டறிந்து அவர்களிடம் உங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களை பொறுத்தவரை உங்கள் குடும்பம்தான் உங்களது உலகமாகும். நீங்கள் வெளிப்படுத்தும் நிபந்தனையற்ற அன்பு பல மடங்கு உங்களை வந்து சேரும். கும்பம், இன்று உங்களுக்காக செலவிட விரும்புவீர்கள். எனினும் இது தேவையான அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்காது. விருப்பமில்லாத நிகழ்வுகளின் காரணமாக மன வருத்தம் ஏற்படும். நீங்கள் வணங்கும் கடவுளின் மூலம்தான் உங்களுக்கு தேவையான மனோசக்தி கிடைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். மீனம், நீங்கள் விரும்பிய அனைத்தையும் செய்யலாம். உங்களது குழுவிற்கு உங்கள் அனுபவத்தின் மூலம் செயல்திறனை நிரூபிக்க இயலும். உங்களை அனைவரும் போற்றுவார்கள். பெண்களுக்கு லாபம் கிடைத்து அதன் மூலம் ஊக்கம் பெறுவார்கள்.